நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை நான்கு மணி பன்னெண்டு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இரண்டாம் இடத்தில் கேது மற்றும் செவ்வாயுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு முக்கிய பிரமுகர்கள் மற்றும் சான்றோர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதன் மூலமாக சிறந்த வெற்றிகளை ஈட்டக்கூடிய பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் தொடர்பான சான்றோர்களிடம் ஆலோசனைகள் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை மிகவும் வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றக்கூடும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் பணிகளை நீங்கள் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் அமையப்பெறுவீர்கள். உங்களது தந்தை வழி வியாபாரம் தொடர்பான பணிகளில் அதை கன்டினியூ செய்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாகவும் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த தடைகள் தடை பெற்ற காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் எடுத்தால் கண்டிப்பாக அதை விரைவில் செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களது மனதில் இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனைகள் தோன்றும். அந்த சிந்தனைகள் சற்று வித்தியாசமானதாக இருக்கலாம்.
இன்றைய தினம் நீங்கள் நகைகள் வாங்கி விற்பது தொடர்பான பணியில் உள்ளவர்களாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் தானியங்கள் விற்பனை செய்பவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த தொழிலில் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் அவர்கள் திறமையை வெளிப்படுத்தி உங்களை மகிழ்விப்பார்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் கஷ்டகாலமாக இருந்தாலும் பணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் சேமித்து வைத்த பணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு ஊன்றுகோலாக உதவக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இன்று அதை முன்னேற்றுவதற்கான நல்ல ஒரு வழிமுறையை யோசிப்பீர்கள். மேலும் புதிய வழிமுறைகளை சேமிப்பதற்கு யோசிப்பீர்கள். சேமிப்பு இன்று இல்லை என்றால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். எனவே சேமிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் குடும்ப வாழ்வுக்கு முறையாக நேரம் ஒதுக்குவதும் அவசியம். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை தரும். நீங்கள் உங்களது அக்கறையை குடும்பத்தினரிடம் காட்டுவதே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களது நேரத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் செலவிடுவது லாபகரமாகவும் அமையும். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான புகார் அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் ஆளாகாதீர்கள். யாருடனும் இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களது நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம் அனைவரையும் இன்றைய தினம் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக கையாள வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும், எந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு உங்களது காதலில் உங்களை மறக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பயணங்களின் போது சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் நீங்கள் சில சில சிறிய விஷயங்களுக்காக உங்களது வாழ்க்கை துணையுடன் சண்டையிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. அதை செய்ய வேண்டாம். அதனால் நீண்டகால அடிப்படையில் திருமண வாழ்வை அதை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் சொல்வதை நம்பாதீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்து அதை நம்புவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதனால் உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகளை நீங்கள் மகிழ்ச்சியான வழியில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கான இது நல்ல வாய்ப்பாக அமையும். இதை நீங்கள் இன்றைய தினம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். உங்களது குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஒயிட் மற்றும் கிரீன். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு. நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் தென்படுகிறது. குறிப்பாக உங்களது தந்தையின் பிசினஸை நீங்கள் கவனித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையப்பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய தகவல் அதிகாலையிலேயே வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையில் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாகவும் அதிகரிக்கும்.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் உங்களது உறவினர்கள் வழியாக கிடைக்கும். குறிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சுப செய்திகள் மற்றும் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த தேங்கி கிடந்த வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் எடுத்தால் துரிதமாக செய்து முடிக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதிய புதிய சிந்தனைகள் வித்தியாசமாக தோன்றலாம். தானிய வியாபாரம் செய்பவர்களுக்கும் ஆபரண ஆபரணம் தொடர்பான பணிகளில் உள்ளவர்களுக்கும் நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.